சார் நம்மகிட்ட ப்ரீமியம் குவாலிட்டிங்க சார்.
Okay
4x2லேருந்து ஒரு வால் டைல்லேருந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். டைல்ஸ் பொறுத்த அளவுக்கு டைலில் பெண்டு அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வந்ததில்லை. கலர் ஃபேட் ஆகிற மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் கஸ்டமர் கிட்டேருந்து இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. வந்து பார்க்கிங்கு இது வந்து உங்களுக்கு 12 mm திக்னஸ் இருக்குது. 5 டன் வரைக்கும் டைல்ஸ் கெப்பாசிட்டி தாங்கக்கூடியதாங்க. பார்க்குறது வந்து எலிவேஷன். இதெல்லாமே வந்து வுட் ஃபினிஷிங் டைப்பில் இருக்கும்.
ஓகே. ஆனால் டைல் தான்.
இது வந்து டைல் தான், வுட் ஃபினிஷிங்கில் மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு டைல் ஜான்சன்லேயே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ 50% ஆஃபர் போயிட்டு இருக்கிற வாஷ் பேசன்ஸ் இது தான். இதை கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். 1 இயர்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த மாதிரி நிறைய ஒர்க்கு நம்மளுக்கு அமௌண்ட் தான் செலவாயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு ஒன்ஸ் நம்ம டைல்ஸ் போட்டோம்னா இல்லை நம்மளுக்கு க்ளீனிங் ஒர்க் மட்டும்தான். சும்மா நம்ம தொடச்சி எடுத்தாலே நம்மளுக்கு இருக்கிற டைலில் இருக்கிற தூசி அழுக்கு எல்லாமே வந்துடும்.
ஓகே.
சார் நம்மகிட்ட வால் டைல்ஸ் வந்து 25 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ம்.
okay okay
அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க சார்.
25 rupees, அதாவது 25 ரூபாலேருந்து நம்ம tile start.
ஆமாங்க சார், 25 ரூபாலேருந்து நமக்கு டைல்ஸ் வால் டைல்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
Okay okay
4x2 வந்து 38லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். 6x4 உங்களுக்கு வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அது இல்லாமல் இன்னொரு விஷயம், அதாவது ஒரு 1.30க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு வீடுக்கு எப்படினாலும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா எப்படினாலும் மேக்ஸிமம் அந்த ரேட் ஆயிரும். பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னும் போது இந்த வாஷ் பேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னும் போது அதாவது கிளாசெட்ஸ் வந்து ஜான்சனில் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு டைல் ஷோரூம் தான் வந்திருக்கோம். மிக பிரம்மாண்டமான ஒரு டைல் ஷோரூம், ஓகேங்களா? ஸோ முன்னாடியே நான் உங்கள்கிட்டயே சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளாக்காக வேணுமா, ஒயிட்டாக வேணுமா, அது இல்லாமல் வந்து ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன கொடுக்குறாங்க, என்ன ஏது, இந்த இடம் எங்கே, எல்லாமே கேட்டு ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கணபதி டைல்ஸ்க்குள்ள என்டர் ஆகிடும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்தால் அதாவது ஃபீல் பண்ணி எடுக்கிற அளவுக்கு டைல்ஸ் இருக்குது. ஃபீல்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெட்ரூம் செட்டப் ஆகட்டும் சரி, அதாவது கிச்சன் செட்டப் ஆகட்டும் சரி, அந்த அளவுக்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பேசிக்குவோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார். நீ நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கிறம்மா. ஸோ கணபதி டைல் அவ்வளோ வைடராக நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது.
ஆமாங்க சார்.
ஏன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஏன்னா இவ்வளோ டைல் இருந்தால் தான் நம்ம அதில் எப்படின்னு சூஸ் பண்ண முடியும் இல்லைங்களா?
Yes sir.
எந்த இடத்துல நம்ம ஆக்சுவலாக இருக்குது?
சார் நம்ம கடை வந்து அவினாசி பைபாஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க சார்.
ஓகே,
பைபாஸில் கீழே சர்வீஸ் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
லொக்கேட் ஆகிருக்கு.
ஆமாங்க சார்.
ஸோ கிட்டத்தட்ட இங்கே எவ்வளோ டைல்ஸ் இருக்கும்?
சார் கிட்டத்தட்ட 150 கலெக்ஷன்ஸ்க்கு மேலே அதிகமாக இருக்குங்க சார்.
அதிகமாக இருக்குது.
ஆமாங்க சார்.
ஸோ நார்மலாக நிறைய விஷயங்கள், நிறைய கடைகள் நம்ம டைல் கடைங்க பார்ப்போம், இல்லை டைல் Showroom பார்ப்போம், இல்லை டைல் பெரிய பெரிய பிக் ஷோரூமில் பார்த்துருக்கோம்.
Yes sir. Yes sir.
So அவங்களுக்கும் நமக்கும் என்னம்மா டிஃப்ரெண்ட் இருக்குது?
சார் நம்மகிட்ட ப்ரீமியம் குவாலிட்டிங்க சார்.
Okay
4x2லேருந்து ஒரு வால் டைல்லேருந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
okay
tiles பொறுத்த அளவுக்கு டைலில் பெண்டு அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வந்ததில்லை. கலர் ஃபேட் ஆகிற மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் கஸ்டமர் கிட்டேருந்து இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி premium quality கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம்.
okay okay கரெக்ட். நம்ம வந்தாவே அந்த ப்ரீமியம் அந்த லக்ஸுரின்ற ஒரு ரிச்சுன்ற ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்தால் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது இது இந்த மாதிரி போடலாம், இந்த மாதிரி சஜஷன் இவங்ககிட்ட கேட்டுக்கொண்டு நம்ம பண்ணலாம். ஆஸ் யூஸ்வல் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படிமா இருக்கும்?
சார் நம்மகிட்ட வால் டைல்ஸ் வந்து 25 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓகே ஓகே,
அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க சார்.
25 ருபீஸ், அதாவது 25 ரூபாலேருந்து நம்ம tile start.
ஆமாங்க சார். 25 ரூபாலேருந்து நமக்கு டைல்ஸ் வால் டைல்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
Okay okay
4x2 வந்து 38லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். 6x4 உங்களுக்கு வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
70 ருபீஸ். ஸோ ஓவராலாக என்ன டைல்ஸ், என்ன ஏது, என்ன ப்ரைஸ், எந்த மாதிரி டிசைன் வச்சுருக்காங்க.
ஆமாங்க சார்.
ஸோ 150 ப்ளஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். பார்த்துலாங்களாமா?
பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கிச்சன் செட்டப்பு. இதில் நம்ம வந்து சின்ன டைல்ஸ் தான் கிச்சனுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இந்த மாதிரி 4x2லேயே வந்து கிச்சன் செட்டப் பண்ணி பார்த்ததில்ல. இது வந்து நம்மகிட்ட வந்து டைல் வந்து கிரானைட்டில் தான் நம்ம அதிகமாக வந்து போட்டு பார்த்துருப்போம்.
ம். ஓகே.
இப்போ வந்து டைல்ஸ்லேயே நம்மளுக்கு ஃபுல் பாடி டைல்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ம்.
இது வந்து உங்களுக்கு 15 mm திக்னஸில் இருக்குது. இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இன்னும் அதிகமாகவே இருக்குது. இதில் கலர் வெரைட்டிஸ் நிறையாவே இருக்குது. இது வந்து இதுவும் கிச்சன் செட்டப் தாங்க.
ஓகே. ஓகே. இப்போ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அதில் டார்க் கலர் வந்து ஹை கிளாஸி, இதில் வந்து டார்க் கலர் வந்து நார்மல் கிளாஸி நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே.
ப்ளஸ் இதில் வந்து கிரானைட் இன்க்ளூடிங் பண்ணி கிச்சன் செட்டப் செட் பண்ணியிருக்குது.
ம் ம்.
உங்களுக்கு கிரானைட் வேணும்னாலும் நம்மக்கிட்டே இருக்குது, நம்ம கிரானைட்டும் பார்த்துக்கலாங்க.
இப்போ கிரானைட் தவிர்த்து வேறு என்னென்னலாம் இருக்குதுங்க?
Granite, tiles, Paste எல்லாமே நம்ம பண்ணிட்டோம்.
okay.
பியூர் ஒயிட் வேணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி பியூர் ஒயிட்லேயும் நம்ம கிச்சன் செட்டப் பண்ணலாம்.
சரிங்க. இப்போ இதில் மட்டும் இப்போ நம்ம நேரில் வரோம் அப்படிங்கிற போது எவ்வளோ Desighns நம்ம நேராக பார்க்க முடியும்?
சார் நம்ம நேரில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா 100 கலெக்ஷன்ஸ் மேலே நம்மகிட்ட கிச்சன் செட்டப்ஸே இருக்குது.
அது போக கேட்லாக்ஸும் தனியாக இருக்குதுங்களா?
அதில் இல்லாமல் கேட்லாக்ஸும் நம்ம கிச்சன் பிக்சர் டைல்ஸும் வச்சுருக்குறோம்.
ஓகே. இல்லை நமக்கு இதில் வந்து வேறு கலர் வேணும் அப்படிங்கிற போது கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியுமா?
இதில் நம்ம வேறு கலர் வேணுங்கிறப்ப நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். புதுசாகவே மாடல்ஸ் எல்லாம் இருக்குது, அதில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாத்ரூம் செட்டப் அண்ட் எலிவேஷன். இப்போ நம்ம வந்து சொமானியில் வந்து 4x2 வந்து ஃப்ளோரிங் தான் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இந்த மாதிரி பாத்ரூம் செட்டப்பாவோ இல்லை எலிவேஷன் செட்டப்பாவோ நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. இதுவே நியூ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு வந்து வீடு ஹைலைட் பண்ணி காட்டும். இதுவும் வந்து சொமானி, உங்களுக்கு சொமானி பிராண்டட் தான். இதுலேயும் வந்து வால் டைல் கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
இதில் மேட் சீரீஸும் நம்ம சொமானியில் பண்ணிகிட்ருக்குறோம். மேட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணும்போது இன்னும் யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறது வந்து மேட் சீரீஸு சொமானியில். இப்போ நம்ம வந்து கிளாஸ் சொமானியில் வந்து கிளாஸி சீரீஸ் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து மேட்லேயே வந்து மேட்லேயே எலிவேஷன் டைலாகவும் அல்லது பாத்ரூம் வால் டைலாகவும் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதிகமாக இந்த மாதிரி மேட் சீரீஸும் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாத்ரூம் வால் டைல்ஸு. இப்போ நம்ம வந்து 4x2 வந்து பாத்ரூம் வால் டைல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா மேக்ஸிமம் சின்ன டைல்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வந்து பழகி அழுக்கு பிடிச்சி கரை பிடிச்சி போய் நிறைய பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இப்போ வந்து 4x2லேயே நம்ம பாத்ரூம் வால் டைல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மேட் சீரீஸு.
ம்.
மேட்லேயே நம்ம வந்து 4x2 பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் போடும்போது உங்களுக்கு பாத்ரூம் பார்க்க யூனிக்காக இருக்கும், நல்லா ரிச் லுக்காகவும் இருக்கும்.
ஓகே. இதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை, மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது தான். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்றது மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எப்படி கிளாஸ் ஃபினிஷில் யூஸ் பண்ணுறீங்களோ சேம் அதே மாதிரி தான் மேட் சீரீஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிறது பிரிமா கலெக்ஷன்ஸு. இது அதிகமாக வந்து ஃப்ளோரிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம்.
நம்ம இப்போ பாத்ரூம் கலெக்ஷன்ஸாகவும் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 6x4 size. இதில் நம்மளுக்கு ஃப்ளோரிங் கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. இது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக போயிட்டுருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுவும் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் 70 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
இதில் கலெக்ஷன்ஸ் இன்னும் அதிகமாக இருக்குது. எண்டிங் வரைக்குமே நம்மளுக்கு 6x4 தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே. இதில் 6x4 size மட்டும் தானா?
இதில் 6x4 இருக்குது, 8x4 இருக்குங்க.
இல்லை.
8x4 உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்குது.
ஓகே.
8x4லேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். 8x4 இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். சரிங்க.
இதுலேயும் கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு நிறையா இருக்குது.
இருக்கா?
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம்.
ஓகே.
இப்போ சம்மர் ஆஃபராக வந்து வால் டைல்ஸ் எல்லாம் 25 ருபீஸ்க்கு போயிட்டு இருக்குங்க.
ஆ. Okay, okay.
Floor tile 4x2 38லேருந்து start ஆகுது.
ம், ம்.
2x2 வந்து உங்களுக்கு நானோ ஐவரி வந்து உங்களுக்கு 33லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வந்து பார்க்குறது வந்து 2x2 collections. இப்போ நம்மக்கிட்ட கஸ்டமர் கேட்குற வந்து அதிகமான கொஸ்டின் வந்து 2x2 எடுத்தாலும் சரி, 4x2 எடுத்தாலும் சரி, 6x4 எடுத்தாலும் சரி, நம்மகிட்ட எது எடுத்தாலுமே கஸ்டமர் கேட்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டைல்ஸில் பெண்டு வருமா, கலர் ஃபேட் ஆகுமா அப்படின்ற கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. நான் உங்களுக்கு வந்து டைல் வந்து ஃபேட் ஆகாது, கலர் ஃபேட் ஆகிறது கிடையாது, டைல் பெண்டு வர்றது கிடையாது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது நாள் வரைக்கும் கஸ்டமர் சைட்லேருந்து நமக்கு எந்த வந்ததும் கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான் நாங்கள் கஸ்டமருக்கு சஜஷன் பண்ணிட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பாத் ஃபிட்டிங்ஸ். நம்ம பாத் ஃபிட்டிங்ஸ் ஜான்சன் பண்ணிகிட்ருக்குறோம். ஜான்சனில் வந்து ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைன்ஸ் யூனிக்காக இருக்குது. அதில் வந்து டொரிஸ், ஃபியூசன், டெல்டான்னு ஜான்சனில் நிறையா பிராண்ட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ஓகே.
ஜான்சனில் வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனி சைட்லேருந்து பண்ணி கொடுப்பாங்க.
ம், ம்.
அது போக உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக ஜான்சனில் அவங்க 50% ஆஃபரில் ஓம்னி ஷூட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓம்னி ஷூட்னா?
Single shoot patient.
ஓ! ஓகே. இப்போ நம்ம இதில் வந்து ஏதாச்சும் செலெக்ஷன் பண்ணுறோம். இன்கேஸ் நம்ம வீடு இது ஆகிற போது ஏதாச்சும் உடஞ்சிருச்சுன்னா, அது செட்டாக தான் வாங்கணுமா?
உடஞ்சிருச்சுனாலோ
இல்லை சிங்கிள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாமா?
இல்லை சிங்கிள் பீசஸாகவே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபால்ட்டுனாலும் கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு சிங்கிள் பீஸுக்கும் உங்களுக்கு 10 இயர்ஸ் கண்டிப்பாக வாரண்ட்டி. நம்ம பார்க்க போகிறது வந்து ஜான்சன்லேயே இன்டர்நேஷ்னல் கேட்டகிரி. இது வந்து ஒவ்வொரு கலர் தீமுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு செட்டப் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பேஷன்லேயும் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்,
இதுக்கு வந்து 12 இயர்ஸ் கண்டிப்பாக வாரண்டி இருக்குது.
ஓகே. இன்டர்நேஷ்னல் எடுத்தா.
இன்டர்நேஷ்னலுக்கு வந்து 12 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே. இப்போ அதுக்கு இதுக்கு ப்ரைஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க?
ப்ரைஸ் உங்களுக்கு மோர் ஆர்லெஸ் ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். ஆனால் அதனோட குவாலிட்டி மேக்கிங் வேறையாக இருக்கும், இதனோட குவாலிட்டி மேக்கிங்காக வேறையாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இது 12 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், அது வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து ஜான்சன் பிராண்டட் தாங்க.
ஓகே.
இதுலேயும் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் 30க்கும் மேலே கலெக்ஷன்ஸ் இருக்குது வாஷ் பேஷன்ஸு.
ம்.
ஸோ இதுலேயும் உங்களுக்கு வாரண்டி வந்து 10 இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம். 10 இயர்ஸு.
10 இயர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வாரண்டி கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்க்கிங்கு. இது வந்து உங்களுக்கு 12 mm திக்னஸ் இருக்குது. 5 டன் வரைக்கும் டைல்ஸ் கெப்பாசிட்டி தாங்கக்கூடியதாங்க.
ம்.
ஸோ பார்க்கிங் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது.
ம். ஓகே.
இதில் உங்களுக்கு 12 mm திக்னஸ் இருக்கிறனால 5 டன் வரைக்கும் கெப்பாசிட்டி தாங்கக்கூடியது. நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் பார்க்கிங்க்கு. இதில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் அதிகமாக நம்ம வச்சுருக்குறோம்.
ஓ!
அதில் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்க்கிங் தான்.
ஆ.
அந்த எண்டிங் வரைக்கும் பார்க்கிங், அந்த லாஸ்ட் வரைக்குமே பார்க்கிங்.
இதிலிருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும். ஓகே. நேர்ல வந்து எல்லாமே பார்த்து எடுத்து.
நேரில் வந்தால் நம்ம எல்லாத்தையுமே பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி எப்படி என்ன ஏதுன்றதே இன்னும் நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா கலெக்ஷன்ஸ் அதிகமாகவே இருக்குதுன்றதை பார்த்து நேரில் பார்த்து டிசைட் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அடுத்து நம்ம பார்க்கிங்லேயே பார்க்குறது வந்து ஆர்கிடெக்ட் டிசைன்ஸு. இது வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து 16க்கு 16, 16க்கு 8 இன்ச்சு, 16க்கு 16 இன்ச்சு அந்த மாதிரி 3 டிசைன்ஸ் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதில்
ம். ஓகே.
நீங்கள் வந்து ஸ்பேசர் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ!
இதிலே கலெக்ஷன்ஸ் இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில வந்து ஸ்பேசர் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த 2 கேப்புக்கு இடையில.
இதில் கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எலிவேஷன்ஸ்.
ஓகே.
எலிவேஷன் வந்து நம்மளுக்கு நார்மல் டைல் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி உடன் ஃபினிஷிங்கில் யூஸ் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. நம்மகிட்ட இந்த உடன் ஃபினிஷிங்லேயே இன்னும் கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதில் ஒரு 5-6 கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளேல காமிச்சிருக்கோம்.
ஓகே, அப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே எலிவேஷன் தான் இல்லைங்களா?
இந்த லைன் ஃபுல்லாமே உங்களுக்கு எலிவேஷன் டிசைன்ஸ் தான்.
ஓகே. ஆக்சுவலாக இதெல்லாம் என்னென்ன சைஸ் வருதுமா நமக்கு?
இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நான் 2க்கு 1, 4க்கு 8 இன்ச்சு அந்த மாதிரி சைஸில் நம்ம எலிவேஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ, இது பிளாக் கலரு சூப்பராக இருக்கு பாருங்க.
யா, பியூர் பிளாக்குங்க இது. இதெல்லாம் நீங்கள் எலிவேஷன் போடும்போது இன்னும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் யூனிக்காக தெரியும்.
Correct correct correct. Okay. But நார்மலாக எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க, நம்மகிட்ட எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் தான் நம்மகிட்ட புதுசாக டிசைன்ஸ் எல்லாம் வச்சுருக்குறோம்.
ஓகேம்மா. ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த எலிவேஷன் நம்ம வாங்கிட்டேன். ஸோ இப்போ ஒரு 2 வருஷம் கழித்து ஏதோ ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது மாதிரி நம்மகிட்ட பீஸ் கிடைக்குமா?
கண்டிப்பாக நம்மகிட்ட பீஸ் கிடைக்கும். நம்ம வந்து அகெயின்ஸ்ட் ஆர்டர் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஒரு வேளை நீங்கள் 2 வருஷத்துக்கு அப்புறம் இதே டிசைன் வேணும்னாலும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்து தர முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன் வால் டைல்ஸு.
எடுத்து
இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து 4x2. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு 2x1. இதுலேயே கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஓகே.
இதுலேயே நாங்கள் வந்து கிச்சன் செட்டப்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்.
கிச்சன் செட்டப், பாத்ரூம் செட்டப் எல்லாம் உங்களுக்கு 4க்கு 2 பிடிக்காதவங்க கூட நம்மளுக்கு வந்து 2க்கு 1 பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இதுலேயே கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதுலேயே நம்ம கலெக்ஷன்ஸ் 50க்கு மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குது, என்ன பட்ஜெட்டில் கொடுக்குறாங்கன்றது. ஸோ இது தவிர வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே கீழே போய்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம், அதாவது ஒரு 1.30க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு வீடுக்கு எப்படினாலும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா எப்படினாலும் மேக்ஸிமம் அந்த ரேட் ஆயிரும். பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னும் போது இந்த வாஷ் பேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ இது இவங்களோட கிஃப்ட்டாக கூட இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னும் போது அதாவது கிளாசெட்ஸ் வந்து ஜான்சனில் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, நமக்காண்டி இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.